Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, நமக்கு திடமான இருதயம் என்னன்னா, எலியா அன்றைக்கு ஜனங்களை பார்த்து அவன் சொல்கிறான், இரண்டு நினைவுகளால் நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று அவன் சொல்கிறான். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் நமக்கு சொல்றாரு. என்னங்க எல்லாரும் இப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது இதுதான். ரெண்டு நினைவுல எவ்வளவு நேரம் இருப்பீங்க? ஆதாயம் கிடைக்கும் போது கர்த்தர், ஆ நம்ம கேட்ட ஜபத்துக்கு பதில் கொடுக்கலன்னா உடனே உலகம். இப்படி ரெண்டு நினைவுகள்ல எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பிடிச்சுக்கோங்க. ஒண்ணு கர்த்தரை தான் இருக்கணும், இல்ல உலகம் தான் உங்களுக்கு பெருசுன்னா உலகத்தை பிடிச்சுக்கோங்க. கர்த்தரும் வேணும் உலகமும் வேணும்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? வாந்தி பண்ணி போயிட்டு போட்டுருவாரு நம்மள. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட கிளியர் கட்டா சொல்றாரு, எலியா ஜனங்களிடத்துல எப்படி ஒரு கண்டிப்பா அவன் சொன்னானோ அது போலதான் கர்த்தர் நம்ம இடத்துல சொல்லுகிறார். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள். உலகம் உங்களுக்கு முக்கியமானா உலகத்தை பாருங்க. ரெண்டுமே வேணும்னு நிக்காதீங்க. இன்னைக்கு நீங்க உங்களுடைய இருதயத்தை பரிசோதித்து பார்க்க வேண்டிய நேரம். கர்த்தரை பின்பற்றினீங்கன்னா கர்த்தர் சகலத்தையும் பார்த்துக் கொள்வார். உலகத்தை பின்பற்றினீங்கன்னா உலகம் உங்களுக்கு உச்சத்தை கொடுக்குமே தவிர சமாதானத்தை கொடுக்காது. உலகம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர அதுல தப்பி செல்லுகிறதுக்கான வழியை கொடுக்காது. உங்களுக்கு கர்த்தர் பரம அழைப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த ரட்சிப்பின் அனுப அனுபவம் உங்களுக்கு வேணுமா? அப்போ கர்த்தரை உறுதியா புடிச்சுக்கோங்க. நிறைய பேரை பாருங்களேன், கர்த்தர் வேணும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க. ஆனா நாளை பார்ப்பாங்க, நல்ல நாளா நல்ல நேரமா அதை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஜோசியத்தை பார்ப்பாங்க, கை ரேகைகளை பார்ப்பாங்க. இனி எனக்கு தெரியல, கர்த்தர் இன்னைக்கு அதை எல்லாத்தையும் அருவருக்கிறார். எனக்கு அதுவும் வேணும் இதுவும் வேணும். ஒருத்தவங்க கிளம்பும் போது பார்ப்பாங்க, இது நல்ல நேரமா, ரொம்ப பக்தியா இருப்பாங்க, வசனங்களை அப்படியே பிழை இல்லாம சொல்லுவாங்க. பிள்ளைங்க கூட அப்படி பக்தியா இருப்பாங்க. சபையில பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரி முன்னாடி நிக்கிறவங்க யாருமே இல்ல. ஆனா நேரத்தை பார்ப்பாங்க, நல்ல நேரமா கெட்ட நேரமா. ஆண்டவர் எல்லா நேரத்தையும் நல்ல நேரமா தாங்க படைச்சிருக்காரு. எல்லா நாளையும் நல்ல நாளா தான் படைச்சிருக்கிறாரு. இந்த நாள்ல பண்ணக்கூடாது, அமாவாசையில பண்ணக்கூடாது, பௌர்ணமியில பண்ண. ஏங்க ஆஹ் உருவாக்குன ஆண்டவருக்கு எல்லாமே சமம். உருவாக்குன ஆண்டவருக்கு ஆண் என்ன பெண் என்ன எல்லாருமே சமம். உருவாக்குன ஆண்டவருக்கு பாரபட்சமே கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து நேரடியா சொல்றாரு, பிரச்சனை வந்துச்சுன்னா போய் மந்திரிச்சுட்டு வந்துடலாம், கோயில்ல போயிடலாம், பாய் கிட்ட போயிட்டு வரலாம். ஆண்டவர் அருவருக்கிறார், ஆண்டவர் அருவருக்கிறார். நான் உண்மையிலே சொல்றேன், அதுக்கான தண்டனைகள் ரொம்ப ஜாஸ்திங்க. இன்னைக்கு ஆண்டவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுறாரு. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்க. உலகம் உங்களுக்கு முக்கியம்னா உலகத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திடமான இருதயம் வேணும்னா ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணுங்க. கர்த்தரை பின்பற்றி கொண்டீர்கள் ஆனால் உங்களுக்கு ஆசீர்வாதம் அதிகம். உலகத்தை பின்பற்றினீங்கன்னா அதனுடைய முடிவு மரணம், பாதாளம். அதனுடைய முடிவு கொடுமையானது, சாபமானது. இதை நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கர்த்தர் நல்லதையும் கெட்டதையும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஏற்கனவே பேசி இருக்கிறது போல புலிக்கு முன்பாக மாமிசமும் புல்லும் வைத்திருக்கிறார். புலிக்கு எது தேவையோ அதை தான் அது எடுக்கும், புல்ல அது பார்க்கவே பார்க்காது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரும் உலகமும் உங்க கண்ணு முன்னாடி இருக்குது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள். உலகம் வேணும் பின்னாடி போனீங்கன்னா பின்வாங்கி போகிற லைஃப் தான் நமக்கு கிடைக்கும். முடிவு பாதாளம் காத்து கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதை என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரை உரிமையை பற்றிக் கொள்வோம். நாள் நட்சத்திரங்களை பார்க்கிறதை விட்டு, கைரேகைகளை பார்க்கிறதை விட்டு, ஜோசியத்தை பார்க்கிறதை விட்டு, அதாவது ஜாதிகளை பார்க்கிறதை விட்டு கர்த்தரை பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. உன்னுடைய காரியங்கள் ஜெயமா இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்கிற மனதை எங்களுக்கு தாங்க. வசனம் சொல்கிறது, உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்கிற மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று வசனம் சொல்கிறது. அந்த ஒரு பூரண சமாதானம் இருதயத்தில இருப்பதாக, அந்த பூரண பலன் எங்களுடைய இருதயத்தில இருப்பதாக. அப்பா, ஒரு முகத்தின் ஆவியை தாங்க, உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ள கிருபை செய்யுங்க. சூழ்நிலைகளை பார்த்து வழுவி போகிறவர்களை அல்ல, உம்மை மட்டுமே உறுதியை பிடித்துக் கொள்கிறவர்களாய் திடமான இருதயத்தை நீர் எங்களுக்கு தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு தெரியல, இந்த ஜெபத்தை ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, திருமண டேட்டை பார்க்கும்போது நல்ல நாளா பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்களா? யாரும் தெரியல, சகோதரனே சகோதரியே, இந்த மெசேஜை கேட்கறதுக்கு முன்னாடி வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க. கர்த்தர் அருவருக்கிறார். கர்த்தருக்கு எல்லா நாளும் நல்ல நாள். God bless you, God bless you, God bless you.